இன்றைய தியானம் நெடும் பயணம். ஆறு கடலை நோக்கி பாய்ந்து கொண்டே இருப்பது போன்று, இறைவா, நான் உன்னை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருப்பேனாக, உன்னிடத்தை நோக்கி வந்து கொண்டே இருப்பேனாக. பயணங்களுள் பெரியது கடவுளை நோக்கிப் போகும் பயணம். அது பல கற்ப காலமாக நிகழ்ந்து கொண்டே இருக்கலாம். பின்பு பயணங்களுள் மிக குறுகியது கடவுளை நோக்கிப் போகும் பயணம். அது நொடிப்பொழுதில் பூர்த்தியாகிவிடலாம். அதெல்லாம் மனதை பொறுத்தது. எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.